ஒரே கரைசல் தான். அந்த கரைசல் பூச்சி விரட்டியாகவும் இருக்கணும், பயிரூக்கியாகவும் இருக்கணும். இப்படி ரெண்டு பர்பஸும் இருக்கிற மாதிரி ஒரு கரைசல் இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும்ல? இப்போ அந்த கரைசலை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் கொஞ்ச நாளில் எல்லாருமே ஆடிப்பட்டம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். இந்த ஆடிப்பட்டத்தில் ஒரு செலவில்லாத ஒரு இயற்கை கரைசல் நமக்கு கிடைச்சதுன்னா சூப்பராக இருக்கும்ல. இப்போ அந்த கரைசல் தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த கரைசலுக்கு நீங்கள் பத்து பைசா செலவு பண்ண தேவையில்லை. முக்கியமாக இந்த காய்கறி கழிவுகளை வச்சு தான் இதை நம்ம பண்ண போகிறோம். காய்கறி கழிவுகள் மக்கிறதுக்கு ரொம்பவே லேட் ஆகும். ஆனால் இதில் வந்துட்டு உடனடியாக நம்ம அதனுடைய சத்துக்களை எடுக்கிற மாதிரி செஞ்சிடலாம். கூடவே இதை நம்ம வந்துட்டு பூச்சி விரட்டியாகவும் செயல்படுத்தலாம். சரி, இந்த கரைசலை நம்ம எப்படி தயாரித்து செடிகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்றத பற்றி பார்த்துடலாமா? இது கொஞ்சம் பழைய கரைசல் தான், இருந்தாலும் இப்போ இந்த ஆடிப்பட்டத்துக்கு ரொம்பவே வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க அந்த கரைசலை தயாரிக்கலாம்.
இந்த கரைசலை நம்ம ரெடி பண்ணுறதுக்கு மூடியுள்ள இரண்டு பெரிய பிளாஸ்டிக் பாட்டில் தேவைப்படும். இது மளிகை கடையில் கேட்டிங்கனாக்கா ஒரு பத்து ரூபா கொடுத்தீங்கனாக்கா கொடுப்பாங்க. அப்படி இல்லை என்கிட்ட நிறைய காசு இருக்குதுனாக்கா நீங்கள் தனியாக கூட வாங்கிக்கலாம். இப்போ இந்த பாட்டிலில் நம்ம டெய்லி காய்கறி கழிவுகளை கீழே தானே தூக்கி போடுவோம். அந்த காய்கறி கழிவுகளை எல்லாத்தையுமே இந்த பாட்டிலுக்குள்ளே போட்டுக்குங்க. இதில் காய்கறி கழிவுகள், அப்புறம் பழக்கழிவுகள் எல்லாமே நம்ம போடலாம். முக்கியமாக மாமிசம் அதை மட்டும் தவிர்த்துடுங்க. இது கூட என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, பழைய சாதம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் கீழே தான் தூக்கி போடுவீங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டுக்குங்க. உங்கள்கிட்ட பழைய சாதம் இல்லை அப்படின்னாக்கா புதுசாக இருக்கிற சாதம் கூட போட்டுக்கலாம். அது கூட அரிசி கழுவின தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் அளவு ஊற்றிக்கிங்க. இந்த பாட்டிலுக்கு நான் ரெண்டு கிளாஸ் அளவு ஊற்றுறேன். நீங்கள் கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா மூணு கிளாஸ் கூட ஊற்றிக்கலாம். சின்னதாக இருந்ததுன்னா ஒரு கிளாஸ் அளவு கூட ஊற்றிக்கலாம். முக்கியமாக இதில் கவனிக்க வேண்டியது என்னன்னாக்கா, இந்த காய்கறி கழிவுகள் எல்லாமே வந்து தண்ணியில் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணீர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அடுத்தது ஒரு முறை அந்த சாதமும் அரிசி கழுவின தண்ணீரும் ஊற்றினா போதும். அதுக்கப்புறம் ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுற காய்கறி கழிவுகளை இதில் போட்டு தினமும் இரண்டு வேளை குலுக்கிக்கிட்டே வரணும். இது ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்கும். கிச்சனில் இந்த பாட்டிலை வச்சுக்கிங்க. காய்கறி கழிவுகளை எடுத்து தினமும் அதில் போட்டு தண்ணீர் ஊற்றி குலுக்கிக்கிட்டே வாங்க. அந்த காய்கறி கழிவுகள் அந்த பாட்டில் ஃபில் ஆகிற வரைக்கும் நீங்கள் காய்கறி கழிவுகளை போட்டாலே போதும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக இதில் கவனிக்க வேண்டியது, காய்கறி கழிவுகளை இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து போடணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா இதில் வந்து புழுக்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் காய்கறி கழிவுகள் வந்த உடனே எடுத்து பாட்டிலில் போட்டு மூடி வச்சிடுங்க.
உங்களுக்கு புழுக்கள் வராமல் இருக்கும். ஓகேங்க, நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த கரைசல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது எல்லாமே ஃபில்லாக இருக்குது, இப்போ எடுத்து யூஸ் பண்ணுற ஸ்டேஜில் இருக்குது. இப்படி தான் இருக்கும். இப்போ இந்த காய்கறி கழிவுகளில் இருக்கிற சத்துக்கள் ஃபுல்லாகவே இந்த தண்ணியில் இறங்கியிருக்குங்க. இப்போது எல்லா சத்துக்களுமே இந்த கரைசலில் இருக்குது. இதுக்கு உதாரணம் அப்படின்னு சொன்னோன்னாக்கா வெங்காயத்தோலை நம்ம யூஸ் பண்ணுறோம், அப்புறம் வாழைப்பழத்தோல் யூஸ் பண்ணுறோம், பீட்ரூட் தோல், அப்புறம் அரிசி கழுவின தண்ணீர், அப்புறம் பழக்கழிவுகள் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணுறோம் இல்லையா. வெங்காயத்தோலில் calcium, potassium, magnesium, iron, copper இருக்குது. இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஆர்டிக்கலும் எழுதியிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போயிட்டு பாருங்கள். இப்போ வாழைப்பழத்தோல் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா பொட்டாசியம், பாஸ்பேட், சல்ஃபர், கால்சியம் இதெல்லாமே இருக்குது. அப்போது செடிகளுக்கு தேவையான நுண்ணூட்ட சத்துக்கள் எல்லாமே இந்த கரைசலில் இருக்குது. இப்போ இதை திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. திறந்து பார்க்கும்போது இப்படி தான் இருக்கும், பயங்கரமாக நாற்றடிக்கும். இந்த நாற்றம் தான் உங்களுக்கு பூச்சி விரட்டியாக செயல்படுது. இதை நம்ம ஸ்ப்ரேயரில் பூச்சி விரட்டிக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதுனால வடிகட்டி எடுத்துக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு. இதை நான் வடிகட்டுறேன். ஓகே, இப்போ வடிகட்டியாச்சு. இதில் வர கழிவுகளை நீங்கள் தூக்கி போட்டுடலாம். ஏன்னா இதில் எந்த சத்துக்களும் இருக்காது, எல்லா சத்துக்களும் இந்த தண்ணீரில் இறங்கிட்டு இருக்கும். இப்போது இந்த கரைசல் உடனடியாக செடிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டன்ட் டானிக் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ இதை எந்த விகிதத்தில் செடிகளுக்கு வேருக்கு கொடுக்கலாம் அப்படின்னாக்கா ஒன் is to one. அதாவது இந்த கரைசல் ஒரு லிட்டர் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா தண்ணீர் ஒரு லிட்டர் கலந்து அதுக்கப்புறமா நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். இப்போ காய்கறி கழிவுகளிலிருந்து உரம் தயாரிக்க ரொம்பவே லேட் ஆகும். இப்படி நம்ம ரெடி பண்ணோம் அப்படின்னாக்கா உடனடியாக ரெடி ஆகிட்டு செடிகளும் ஈஸியாக வந்து சத்துக்களை எடுத்துக்கும். அந்த காய்கறி கழிவுகள் உரம் உங்களுக்கு மண்கலவையில் கொடுக்கும்போது லேட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக சத்துக்களை எடுக்கும். இப்போ இதை பூச்சி விரட்டிக்கு எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன் is to two, அதாவது ஒரு லிட்டர் இந்த கரைசல் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ரெண்டு லிட்டர் தண்ணீர் கலந்துக்குங்க. இந்த கரைசல்லேருந்து வரக்கூடிய பயங்கர நாற்றம் வந்து பூச்சிகளுக்கு பிடிக்காது. அதுவும் இல்லாமல் நம்ம பழைய சாதம் போடுறதுனால அதில் இருக்கிற ஆல்கஹால் கண்டென்ட் வந்து உங்களுக்கு வெள்ளைப்பூச்சி, அப்புறம் தத்துப்பூச்சி, அஸ்வினி பூச்சி, கம்பளி பூச்சி, இப்படி எல்லா பூச்சிகளையுமே விரட்டும். ஓகேங்க, இப்போது கரைசலும் ரெடி ஆயிடுச்சு, பூச்சி விரட்டியும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க தோட்டத்து செடிகளுக்கு கொடுக்கலாம். இந்த கரைசலை நான் என்னுடைய கொத்தமல்லி நாற்றுகளுக்கு ரெகுலராக கொடுத்துட்டு வரேன்.
நல்லாவே வளர்ந்துருக்கு, அதை நீங்களே பார்க்குறீங்க. இந்த கரைசலை எந்த இடைவெளியில் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வாரத்தில் ரெண்டு முறை கொடுக்கலாம். அல்லது உங்களுக்கு எப்போல்லாம் தயாராகுதோ அப்போல்லாம் நீங்கள் கொடுத்துட்டே வரலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ரெண்டு நாளுக்கு மேலே ஸ்டோர் பண்ணி வைக்காதீங்க, மேக்ஸிமம் யூஸ் பண்ணிவிடுங்க. இந்த கரைசலை எல்லா செடிகளுக்குமே நம்ம கொடுக்கலாம். புதுசாக வர நாற்றுகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கூட நம்ம கொடுக்கலாம். அப்புறம் செடிகள் எல்லாமே வந்து பூ பூக்குது பார்த்தீங்களா, அந்த டைமில் நம்ம வேர் பகுதியில் கொடுக்கறதுனால பூக்கள் எதுவுமே கொட்டாமல் எல்லாமே வந்து காயாக மாறும். நாற்று விட்டு எடுத்து புதுசாக நடுறோம் பார்த்தீங்களா, அந்த நாற்றுகளுக்கு கூட நம்ம இந்த கரைசலை கொடுத்துட்டு வரலாம். சீக்கிரமாக வேர் பிடிச்சு நல்லாவே வந்து வளரும். கீரைகள், புதினா இப்படி நைட்ரஜன் சத்து அதிகமாக தேவைப்படுற செடிகளுக்கும் நம்ம கொடுக்கலாம். அதே போல் பூச்செடிகள், பூச்செடிகளுக்கு இதை கொடுக்கறதுனால பூக்கள் எல்லாமே வந்து பெருசு பெருசாகவும் நிறைய பூக்கள் வருது. ஏன்னா வெங்காயத்தோலில் இருக்கிற மெக்னீசியம், அப்புறம் பீட்ரூட் தூளில் இருக்கிற பொட்டாசியம், கால்சியம், இது எல்லாமே வந்து பூச்செடிகளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த கரைசலை நம்ம இலைகள் மேலே தெளிக்கிறதுனால சிறந்த பூச்சி விரட்டியாக செயல்படுது. இந்த கரைசலுடைய நாற்றம் பூச்சிகளுக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. அதனால் பூச்சிகள் எல்லாமே வந்து செடிகள் பக்கமே வராது. இந்த கரைசலை தயாரிக்கும் போதே நம்ம பழைய சாதம் போடுறதுனால அதில் இருக்கிற ஆல்கஹால் கண்டென்ட் வந்து மாவு பூச்சி, அசுவினி பூச்சி, தத்து பூச்சி, கம்பளி பூச்சி இப்படி எல்லா பூச்சியுமே வந்து ஈஸியாக விரட்டிடும். அப்புறம் இதை இலை வழியாக நம்ம தெளிக்கிறதுனால இது ஒரு சிறந்த பயிரூக்கியாக செயல்படுது. காய்கறி செடிகளில் பூக்கள் பூக்கும்போது இதை நம்ம தெளிக்கிறதுனால பூக்கள் உதிராமல் எல்லாமே வந்து காயாக மாறுது. பூச்செடிகளில் தெளிக்கிறதுனால நிறைய பூக்கள், பெரிய பெரிய பூக்களும் பூக்குது. இது வாரத்தில் இரண்டு முறை நம்ம இலைகள் மேலே தெளித்து விடலாம். அதே போல் வேர் பகுதியிலையும் வாரத்தில் இரண்டு முறை ஊற்றி விடலாம். ஓகேங்க, செலவே இல்லாமல் கீழே தூக்கி போடுற பொருளை வச்சு எப்படி இயற்கை கரைசலும் பூச்சி விரட்டியும் தயாரிக்கலாம் அப்படின்றத பற்றி பார்த்தோம். இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் என்னங்க, உங்கள் வீட்லேயும் இந்த கரைசலை ரெடி பண்ணி செடிகளுக்கு கொடுங்க. தாறுமாறான அறுவடை எடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.